அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு குரோதி தமிழ் வருட பலன்கள் காண்போம். ஞான ஒளி யூடியூப் சேனல் சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குரோதி வருஷம் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உலகெங்கிலும் உள்ள கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி வருஷம் 12 மாத காலமும் உங்களுக்கு குரு பலன் வருகிறது. அதுவும் 9ஆம் வீட்டிலே பாக்கியத்திலே குருபகவான் அமர்ந்து குருபகவானுடைய 5ஆம் பார்வையால் கன்னிராசியை பரிசுகிறார். மிக அற்புதமான வருடம் என்றே குரோதி வருஷத்தை கன்னிராசி அன்பர்களுக்கு சொல்லலாம். 6ஆம் வீட்டிலே சனி, 7ஆம் வீட்டிலே ராகு, ஜென்ம ராசியில் கேது. இந்த 4 வருடகரங்களை வைத்து ஒரு வருட பலன் துல்லியமாக சொல்லிவிடலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு குரோதி வருஷம் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. கன்னி ராசிக்கு 6வது வீட்டிலே சத்ருஸ்தானத்திலே சத்ருஸ்தானாதிபதி சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். பகை ஒடுங்கும், நோய் அகலும், நல்ல வேலை, நல்ல தொழில், நிலபுல சொத்து சேர்க்கை இந்த வருடம் உண்டு. ஒரு 12 வருடத்திற்கு பிறகு ஒரு 40 வயது 50 வயதிற்கு மேற்பட்டவர்கள் வீடு கட்டணும், நிலபுல சொத்துக்கள் வாங்கணும், நல்ல வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வருடம் மிக அற்புதம். 20 வயதிற்கு மேற்பட்டவர்கள் படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருப்பவர்கள், கல்யாணத்துக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் இந்த வருடம் நிறைவேறும். அடித்து சொல்லலாம். 9லே குரு அமர்ந்து கன்னிராசிக்கு உங்கள் மன எண்ண ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்க போகிறார். 9ஆம் இடம் பாக்கியம், திருமண பாக்கியம் உண்டு, புத்திர பாக்கியம் உண்டு, நல்ல வேலை உண்டு, தொழிலை விரிவுபடுத்தலாம், சகல சௌபாக்கியங்களும் உண்டு. கன்னிராசி அன்பர்கள் இந்த ஓராண்டு காலம் சம்பாதிச்சிங்கனாவே அடுத்த 12 வருடம் அதற்குண்டான வசதி வாய்ப்புகள் இந்த ஒரு வருடமே குருபகவான் உங்களுக்கு கொடுப்பார். சுக கலத்தரக்காரகன் குரு. கடந்த ஓராண்டு காலம் நீங்கள் குருபகவானை தள்ளி கொண்டிருந்தீர்கள். உங்கள் கணவரோ உங்கள் மனைவியோ நண்பர்கள், உறவினர்கள் யாரிடமும் ஒத்தாசை இல்லை. எல்லாருமே பொய் வேஷம், துரோகிகள் போல் கன்னிராசி அன்பர்களுக்கு தெரிந்தது. ஏன்னா ஏழுக்குடையவர் எட்டிலே மறைந்திருக்கும் போது ஓராண்டு காலம் சோபகிருது முழுவதும் குருபகவானை நீங்கள் தள்ளி கொண்டிருந்தீர்கள். குரோதி வருடம் முழுவதும் குருபகவான் உங்களை தூங்க விடாமல் எந்திரி எந்திரி, சீக்கிரமாக வேலையை பாரு, தொழிலாக பாரு, உன் பொழப்ப பாரு அப்படின்னு உங்களை தூங்க விடாமல் துரத்தி கொண்டிருக்க போகிறார். ராசி கட்டங்களில் கோச்சாரத்தில் ஒரு ராசிக்கு குருபலன் வரும்போது அந்த ராசிக்காரர்கள் பணம் சம்பாதிப்பதில் மட்டும் ஆர்வம் இருக்கும். நல்லா வீடு கட்டணும், நல்லா வண்டி வாகனங்கள் வாங்கணும், நான் வசதியாக இந்த சமூகத்தில் வாழணும் அப்படின்ற எண்ணம் முதன்மையானதாக இருக்கும். அந்த முதன்மையான எண்ணங்களை கொடுக்கக்கூடியவர் குரு. ஒன்பதிலே அமர்ந்து ஐந்தாம் பார்வையால் கன்னிராசியை பார்வை செய்வார். கன்னிராசியிலே கேது அமர்ந்திருக்கிறார். கேது அமர்ந்தாலே ஒரு ராசிக்காரர்கள் ஞான சூனியமாக அளவுக்கு அதிகமான அறிவாற்றல், எண்ணங்களும் சிந்தனைகளும் அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் அதை ஒன்று கூட செயல்படுத்த முடியாது. தலை மேலே 100 கிலோ வெயிட்டை வச்சு சுமந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். மன அழுத்தம், டென்ஷனை கொடுக்கும். வெட்டு வெடுக்குன்னு பட்டும் படாமல் யாராக இருந்தாலும் உன் வேலையை பாரு அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்கிற மாதிரி கன்னிராசிக்காரர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, ஆங்கில வருடப்படி மே மாதம் 1ஆம் தேதி அன்று முதலே உங்களுக்கு குருபலன் வேலை செய்யும். கோச்சாரத்தில் குருபகவான் ஒரு ராசியை பார்த்தால் குரு பெயர்ச்சியான அன்று முதலே குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்லப்பட்டுள்ளது. அந்த கோடி நன்மை அப்படி பளிச்சுன்னு வரதை கன்னிராசி அன்பர்கள் உணரலாம். கன்னி ராசியை ஐந்தாம் பார்வையால் குருபகவான் பார்வை செய்யும்போது குரோதி வருஷம் உங்களுடைய மன எண்ணங்களும் ஆசைகளும் நிறைவேறும். மன அழுத்தம் குறையும், டென்ஷன் குறையும், படபடப்பு குறையும். உங்களுக்குள் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் வெளிப்படும். மற்றவர்கள் அனைவரும் உங்களை புரிந்து கொள்வார்கள். அதற்குண்டான சந்தர்ப்பங்களை குரு பகவான் கொடுக்கிறார். குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை கன்னிராசிக்கு மூன்றாவது வீட்டின் மேல் விழுகிறது. இந்த வருடத்தை பொறுத்தவரை சனி குரு இரண்டு கிரகங்கள் மூன்றாம் வீட்டை பார்வை செய்யும்போது அண்ணன் தம்பி உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவும் ஒத்தாசையும் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல மாற்றங்கள் உண்டு. தைரிய வீரியமாக செயல்படுவீங்க. எந்த காரியத்தையும் தைரியமாக செயல்படுத்துவீங்க. அதற்குண்டான வாய்ப்புகள் கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. குரு பகவானுடைய 9ஆம் பார்வை கன்னிராசிக்கு 5வது வீட்டின் மேல் விழுகிறது. பூர்வ புண்ணிய பலம் உண்டு. தந்தை காலத்திற்கு பிறகு பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் பாகப்பிரிவினை செய்யலாம். திருமணம் செய்து பல வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. குலதெய்வ அருள் உண்டு. உங்கள் பிள்ளை திருமண வயதில் வரன் பார்த்து கொண்டிருப்பீர்கள் என்றால் வரன் செட் ஆகும். உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கும். 5ஆம் வீட்டை குருபகவான் பாரி செய்வது 12 வருடங்களுக்கு பிறகு பாக்கியத்திலே அமர்ந்து 5ஆம் வீட்டை பாரி செய்யும்போது சகல பாக்கியங்கள் உண்டு. உங்களுடைய மன எண்ணங்கள், ஆசைகள், கற்பனை நிறைவேறும். பாக்கியத்திலே 3 நட்சத்திரங்கள் உண்டு. கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம். முதல் 4 மாத காலம் விரையாதிபதி சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். விரயச் செலவுகளும் தண்டச் செலவுகளும் தேவையில்லாத செலவுகளும் கைமீறி போயிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் கட்டுக்குள் வரும். அயன சயன போகஸ்தானா அதிபதி நட்சத்திரத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது படுத்தால் நன்றாக தூக்கம் வரும். சில பேர் நன்றாக தூங்கி கொண்டிருந்தவர்கள் எழுந்திருச்சு காலாகாலத்தில் நல்லா வேலைக்கு போவாங்க. நல்லா சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் குரு பெயர்ச்சியான அன்று முதலே ஏற்படுகிறது. சூரிய நட்சத்திரத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது முதல் 4 மாத காலத்தில் கடன் கட்டுவதற்கான வழியை பார்ப்பீர்கள். கடன் அடைப்பீர்கள். வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு உடனே கிடைக்கும். ஒரு 4 மாதத்திற்கு பிறகு ரோகிணி நட்சத்திரத்தில் குருபகவான் வரும்போது மிக மிக அற்புதம். லாபங்கள், தன லாபங்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. ஏன்னா சந்திர நட்சத்திரத்தில் வரும்போது கன்னிராசி அன்பர்கள் நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் செய்யக்கூடிய தொழிலும் பன்மடங்கு லாபங்களை கொடுக்க போகிறது. விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் வேலையும் மிகச்சிறப்பாக இருக்கும். 6ஆம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து ஒரு 30 வருடங்களுக்கு பிறகு 6ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். இந்த குரோதி வருஷம் ஒரு வீட்டு மனநாச்சும் வாங்குவீங்க, அல்லது நல்ல வீடு கட்டுவீங்க. இல்லைன்னா விவசாய நிலனாச்சும் 1 ஏக்கர் 2 ஏக்கர் விவசாய நிலனாச்சும் நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஒரு நிரந்தர வேலை, நிரந்தர தொழில், அடுத்த 30 வருடத்திற்கு வருமானம் வர மாதிரி நிரந்தர தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் குரோதி வருஷம் உண்டு. சனி குரு இரண்டு கிரகங்கள் மூன்றாம் வீட்டை பார்வை செய்யும்போது உங்கள் தம்பி தங்கை உடன் பிறந்தவர்கள் ஒரு தொழில் தொடங்கி அவர்களும் நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நேர் ஏழாம் வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். கலத்தரத்திலே ராகு. ஏழாம் வீட்டின் அதிபதி ஒன்பதாம் வீட்டிலே வரும்போது கலத்தர சுகம் உண்டு. கம்யூனிகேஷன் தொடர்பு உங்களுக்கு சாதகமாக வரும். நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு ஒத்தாசையாக இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய பிரியம் ஏற்படும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். அதற்குண்டான வாய்ப்புகளை இந்த குரோதி வருஷம் கோச்சார கிரக நிலைகள் கன்னி ராசி அன்பர்களுக்கு காட்டுகிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசா புத்திகள் நடக்கவில்லை என்றாலும் கோச்சாரத்தில் குருபலன் வரும்போது திசா புத்திகளை தாண்டி நல்ல யோகங்களை கண்டிப்பாக கொடுத்து தீரும். இந்த வருடம் நீங்கள் எதற்கும் கவலைப்பட தேவையில்லை. தைரியமாக முன்னின்று செயல்படலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டு. ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது நிறைய கோயில் குளம் செல்ல வைப்பார். நீண்ட தூர பயணம், காசி ராமேஸ்வரம் இந்த மாதிரி நீண்ட தூர பயணம் போகக்கூடிய நிலையம் கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டு. குருபலன் இருக்கும்போது நீங்கள் முதல்ல சம்பாத்தியத்திற்கு வழிபாருங்க. குடும்ப ஒற்றுமையை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அதன் பிறகு காசி ராமேஸ்வரம் நீண்ட தூர யாத்திரை சென்று உங்களுடைய பாவத்தை கழுவி புண்ணியத்தை பெறக்கூடிய ஆண்டாக குரோதி வருஷம் காட்டுகிறது. எல்லா நன்மைகளும் கன்னிராசி அன்பர்களை தேடி வரக்கூடிய ஒரு ஆண்டு இந்த வருடம். இந்த வருடம் முழுவதும் தூங்காமல் ஓடி ஆடி வேலை தொழில் செய்து நல்ல வருமானம் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.